நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் நெக்லஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செயின் வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு 200 செயின் பக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு வந்து 200 செயின் செஞ்சு இப்போ நம்ம வந்து அனுப்புகிறோம். அதுதான் உங்களுக்கு வந்து நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாக்ஸ் செயின் எத்தனை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 50 பீஸ் பக்கம் இருக்குது. எக்ஸ்ட்ராவே நம்ம ஒரு 20 பீஸ் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கோம். 220 அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்கோம். 20 பீஸ் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம ஃபிஷ் டாலரு இந்த மாதிரி டாலர்லாம் நம்ம வந்து ஜாயின் பண்ணி தர்றோம். இந்த செயினோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் அந்த மாதிரி வரும். இதில் ஹார்டின் டாலர் வேணும்னாலும் நீங்கள் ஹார்டின் டாலரும் போட்டு வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு ஹார்டின் டாலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதுவும் நம்மகிட்ட இது பண்ணுறோம். பாருங்கள், ஒரு கட்டில் வந்து 50 50 இருக்குது. மொத்தம் 4 கட்டு டோட்டலாக 200 பீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது சென்னையில் இருக்கிற அந்த ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து இது மொத்தமாக அப்படியே ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம கஸ்டமருக்கு வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் அவங்க வந்து இந்த மீன் டாலரு இல்லைன்னா ஓம் டாலர் அந்த ரெண்டும் ஏதாவது பாதி பாதி கூட இந்த செயினை ஜாயின் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இனிமேல் ஜாயின் பண்ணணும். எல்லாமே இப்போ தான் வந்து நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கலர் எடுத்து வந்திருக்கு. இனிமேல் ஜாயின் பண்ணி நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெக்லஸாக காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். நெக்லஸோட ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக வந்து இலத்தோடு அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லட்சுமி வச்சுருக்கிற இந்த முத்து கம்மல் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஒரே ஒரு பீஸ் இருந்துச்சு, அதுவும் ஒருத்தவங்க வாங்கி முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஜோடி, அது 6 ஜோடி 7 ஜோடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே முத்து வச்சுருக்கோம், 100 ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸ், சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதோட இதெல்லாம் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இதுதான் இந்த இலத்தோடு. இலத்தோடு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த இலத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் எத்தனை டிசைன் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டிசைன் எந்த டிசைன் எடுத்தாலுமே 50 ரூபா தான், 50 ருபீஸ் வரும். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா இலத்தோடுலேயே வந்து இந்த மாதிரி டிசைனை வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். இலத்தோடுனா உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெறும் 50 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் டாப் மட்டும்தான். இதுலேயே ஸ்டோன் வச்சு அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் உங்களுக்கு அப்படியே வரிசையாக காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இதுதான் ஃபுல் ஒயிட்டு. இந்த ஃபுல் ஒயிட்டு வச்சுருக்கிற இந்த கம்மல் வந்து 200 ருபீஸ் அந்த மாதிரி வரும். ஃபுல் ஒயிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். 200 ரூபா வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் உள்ள கம்மல்லாம் பாருங்கள், வெறும் 50 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த கம்மல் இலத்தோடு பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அதிலே பாருங்கள், ரவுண்டு டைப்பில் இந்த மாதிரி டைப்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு இலத்தோடு வேணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். கொரியர் மூலம் உங்களுக்கு வந்து ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பம் இது வந்து இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சும்மா ஃபேன்சியாக நம்ம ஒரு இடத்துல அப்படி ஃபேன்சியாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கோல்டு அந்த கலர் வந்து ஏற்றி இருக்கிறோம், கோல்டு கலரில் இருக்கும். கும்பம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான் இருக்கும், ஒன் சைடு வந்து ப்ளைனாக தான் இருக்கும். உங்களுக்கு பின்னாடி திருப்பி காட்டுறேன் பாருங்கள். நம்ம முன்னாடி பக்கம் மட்டும் பார்த்தீங்களா, பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக தான் இருக்கும். முன்னாடி பக்கம் மட்டும்தான் இந்த மாதிரி கும்பம் டைப்பில் அழகாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பார்க்குறதுக்கு வந்து அழகாக ஒரு ஃபேன்சியாக இருக்கும். இது நம்ம பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றனாலும் சாமி கும்பிடலாம். இல்லை ஃபேன்சியாக ஒரு இடத்துல வைக்கணும், இல்லை யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம இதை வந்து கிஃப்ட் பண்ணலாம். பூஜை அறையிலையும் ஒரு பக்கம் வச்சு சாமி கும்பிடலாம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் 100 ருபீஸ். வெறும் 100 ரூபாய்க்கே இந்த கும்பம் வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலரில் சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் எப்பயும் போல் போன டைம் வந்து நெக்லஸ் எல்லாமே காமிச்சிருந்தேன், எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதில் ஒரு 3 பீஸ் 2 பீஸ் அப்படி தான் அதில் எல்லாம் இன்னும் மிச்சம் இருக்குது. அது போக இப்போ நம்ம புதுசாகவும் நம்ம நெக்லஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஹார்டின் டைப்பில் இந்த நெக்லஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை வந்து அந்த கழுத்தில் வந்து உங்களுக்கு வச்சு காட்ட சொல்கிறேன். நம்ம பொம்மை கழுத்தில் வச்சு பார்ப்போம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வச்சு காட்ட சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த நெக்லஸ் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 தான், 250 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயினெல்லாம் அருமையாக இருக்கும் நெக்லஸ் வந்து. இப்போ உங்களுக்கு இந்த ஹார்டின் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம செயின் அதாவது கழுத்தில் போட்டாலும் ஒரு சிம்பிளாக நீட்டாகவும் இருக்கும். பெரியவங்களும் போட்டுக்கலாம், சின்னவங்களும் போட்டுக்கலாம். ஒரு கோல்டா அப்படின்னு வந்து கழுத்தை தொட்டு பார்ப்பாங்க இந்த செயின் நெக்லஸை. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்து நம்ம இந்த ஹார்டின் இந்த நெக்லஸ் மட்டும் கொண்டு வந்துருக்கிறோம். 250 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்டோன் டைப்பில் வேணும் நெக்லஸ் அப்படின்னா இந்த மாதிரி நெக்லஸ் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மல்லிமுட்டு எப்படி இருக்குமோ அந்த இதில் வந்து நம்ம செயின் கொடுத்துருக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா பேக் செயின் அதுவும் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 250 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 250க்கே கொடுக்குறோம். இந்த டாலர் வந்து நல்லா ஸ்டோன் டாலர் சூப்பராக இருக்கும். 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் அந்த நெக்லஸ் கழுத்தில் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த நெக்லஸ் எப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து 250 தான், 250 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். கழுத்தில் போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஹார்டின் டைப்பில் இருக்கிறது வந்து நல்லா ஒரு கோல்டு நெக்லஸ் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். இது வந்து ஒரு ஃபேன்சியாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் இந்த நெக்லஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். என்னோடய சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்டின் டைப்பில் இருக்கிறது தான் சூப்பராக இருக்குது. உங்கள் கைக்கு வந்து வாங்கி நீங்கள் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் கூட பாருங்கள், பரவாயில்ல சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஹார்ட் நெக்லஸ் வந்து சூப்பராக இருக்கும். சார் நம்ம அடுத்து பாருங்கள், இந்த நெக்லஸ் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட இந்த டாலர் கிடச்சிச்சு, அதை வந்து நம்ம நெக்லஸாக வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால தான் இது வந்து 3 பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 300க்கு இதை வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா சார் நண்பர்களே? அப்புறம் இந்த நெக்லஸ் கழுத்தில் வச்சு காமிச்சிருக்கிறோம் பாருங்கள், 250. இது வந்து நம்ம ஸ்டோன் வச்சு டாலரில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா மல்லிமுட்டில் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 250 தான். நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். சின்னவங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் இது. சரிங்களா? அப்புறம் வெகு நாட்களுக்கு பிறகு நம்ம ரஜினி நெக்லஸ் எல்லாருமே இது வாங்கியிருந்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மாதமே ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த நெக்லஸ் வந்து நம்ம வேலை செஞ்சு. இப்போ மறுபடியும் வந்திருக்கு. அதே விலை தான் 200. அன்னைக்கும் 200 தான் கொடுத்தோம், இன்றைக்கும் 200 தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 200 தான் இந்த நெக்லஸ். சரிங்களா? அப்புறம் அந்த நெக்லஸை கழுத்தில் வச்சு காட்டுற மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு 3 நெக்லஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. $3 தான் கிடச்சிச்சு. அதனால் அதை வந்து ஒரு நெக்லஸ் மாதிரி மேக் பண்ணியிருந்தேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 300 300 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டோன் நெக்லஸ். சரிங்களா? ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த ரஜினி நெக்லஸ் அதுவும் பார்த்தீங்கன்னாலும் கழுத்தில் வச்சு காமிச்சிருக்கிறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சுருந்தோம். 9-10 மாதம் ஆயிருக்கும் நினைக்கிறேன் இந்த நெக்லஸ் வேலை செஞ்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 200 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சார் நண்பர்களே, ஷார்ட் செயின் 100 ரூபாய்க்கு இப்போ வந்து நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். இன்றைக்கி ஆஃபரில் இந்த வீடியோ எப்போவுமே நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவோட ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் தான். ஷார்ட் செயின் பாருங்கள், உங்களுக்கு செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓம் டாலரோட சேர்த்தே 100 ருபீஸ் தான். நீங்கள் என்ன செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். எந்த செயின் எடுத்தாலுமே 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இது பாருங்கள், சிலோ செயின் சொல்லுவாங்க. இந்த சிலோ செயினோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 150 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்தோம். இப்போ நம்ம டாலர் மட்டும் வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ செயின். இந்த டிஸ்கோ செயினில் இந்த ஓம் டாலர் போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஜென்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஓம் டாலரோட சேர்த்து 100 ருபீஸ் கொடுக்குறோம். அப்புறம் பாருங்கள், இந்த சதுர ஃபேன்சி செயின். இது வந்து எப்போவுமே கழுத்தில் நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் இந்த செயின். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். 18 இன்ச்சஸ்ங்கிறது கழுத்தை ஒட்டி போடுற செயின். காலேஜ் பிள்ளைங்க போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா கழுத்தை ஒட்டி, அந்த மாதிரி தான் இந்த செயின் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். வெறும் 18 இன்ச்சஸ்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். கழுத்தில் போட்டிருந்தாலும் கோல்டு செயின். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா ஒரு கோல்டு செயின் 4 கிராம் கோபி செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்லேயே நம்ம கொடுத்து அதுலேயும் ஓம் டாலர் தங்கமாக, அதாவது தங்கத்தில் இருக்கிற ஓம் டாலர் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் பாக்ஸ் செயின் அதுலேயும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 100 ருபீஸ்க்கு ஒரு ஓம் டாலரோட எங்கேயுமே உங்களுக்கு 18 இன்ச்சஸில் கிடைக்காது. நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு பீஸ்னாலும் ஒரு ஜத ஒரு பொருள் வேணும்னாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.